உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பதிவு செய்யப்படாத கிரையம் மற்றும் பதிவு செய்யப்படாத கிரைய ஒப்பந்தத்தை பற்றித்தான் பார்க்க போறோம். பதிவு செய்யப்படாத கிரையம் சட்டப்படி செல்லுமா மற்றும் பதிவு செய்யப்படாத கிரைய ஒப்பந்தத்தால் யாருக்கு நன்மை, பதிவு செய்யப்படாத கிரைய ஒப்பந்தத்தால் ஏற்படும் தீமைகள் என்ன, ஏன் கட்டாயம் கிரைய ஒப்பந்தம் பதிவு செய்யப்பட வேண்டும், பதிவு செய்யாமல் ஒரு கிரைய ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டால் அதனால் ஏற்படும் சட்ட சிக்கல் என்ன, இதையெல்லாம் பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போறோம். அதற்கு முன் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள், மாதிரி மனுக்கள் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. முதலில் பதிவு செய்யாத கிரையம். ஒரு சொத்தின் மீது இன்னொருவருக்கு உரிமை மாற்றம் செய்யும் போது, ஒரு சொத்தின் மீது தனக்குள்ள உரிமையை இன்னொருவருக்கு உரிமை மாற்றம் செய்யும் பொழுது இந்திய பதிவு சட்டம் மற்றும் இந்திய முத்திரைத்தாள் சட்டம் இந்த இரண்டு சட்டத்தின்படி அதற்குரிய பதிவு கட்டணம் மற்றும் முத்திரைத்தாள் கட்டணத்தை செலுத்தி அதன் பிறகே ஒரு கிரயத்தை, ஒரு விற்பனை ஆவணத்தை ஏற்படுத்தப்பட வேண்டும். அவ்வாறு ஏற்படுத்தினால் மட்டுமே இந்த அரசுக்கு தங்களால் ஒரு உரிமை மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்பது தெரிய வரும். எதிர்காலத்தில் ஒரு சட்ட சிக்கல் வரும் பொழுது அந்த பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தின் அடிப்படையில் உங்களுக்கு அந்த சொத்தின் மீது ஒரு உரிமை இருக்கும். அந்த சொத்தின் மீது உங்களுக்கான சுவாதீனத்தை எடுக்க முடியும். உங்களுக்கு நீங்கள்தான் அந்த சொத்தின் உரிமையாளர் என்பதை நிரூபிக்க முடியும். பதிவு செய்யப்படாத விற்பனை ஆவணமோ அல்லது பதிவு செய்யப்படாத ஒரு கிரயம் ஏற்படுத்தப்பட்டால் அந்த கிரயமானது ஒரு வாய்மொழியாக ஒரு சொத்தை விற்பனை செய்ததற்கு சமமாகவே கருதப்படும். ஒரு வாய்மொழியாக ஒரு குறிப்பிட்ட பணத்தை கொடுத்து அந்த சொத்தை எந்த விதமான ஆவணமும் எழுதி வாங்காமல் கொடுத்துவிட்டு தான் தான் அந்த சொத்திற்கு உரிமையாளர் என்று சொன்னால் என்ன சட்ட சிக்கல் வருமோ அதே போலத்தான் பதிவு செய்யப்படாத கிரயத்தின் மூலம் ஒரு சொத்தை நாம் வாங்கும் பொழுது அந்த சொத்தின் மீது நம்மளுக்கு எந்த விதமான உரிமையும் ஏற்படுத்தப்படாது. அந்த சொத்தின் மீது நாம் எப்பொழுதும் சுவாதீனத்தை எடுக்க முடியாது. அந்த சொத்திற்கு நாம் எப்பொழுதும் உரிமையாளர் ஆகிவிட முடியாது. எனவே ஒரு சொத்தை வாங்கும் பொழுது பதிவு செய்யப்பட்ட கிரைய ஆவணம் மூலம் மட்டுமே வாங்க வேண்டும். அதற்கான பதிவு கட்டணம் மற்றும் முத்திரைத்தாள் கட்டணம் கண்டிப்பாக செலுத்தி அந்த சொத்தை சொத்துரிமை மாற்ற சட்டப்படி உரிமை மாற்றம் செய்ய வேண்டும். இரண்டாவது, கிரைய ஒப்பந்தம். ஒரு சொத்தை கிரயம் வாங்குவதற்கு முன்பாக ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அந்த சொத்தை வாங்கி விடுவதாக அந்த சொத்தின் உரிமையாளரிடம் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவது இந்த கிரைய ஒப்பந்தம். இந்த கிரைய ஒப்பந்தத்தை கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் அந்த சொத்தின் மீது வாங்குபவருக்கு உரிமை கண்டிப்பாக ஏற்பட வேண்டும் என்றால் நீங்கள் இந்திய பதிவுச் சட்டம் மற்றும் முத்திரைத்தாள் சட்டத்தின்படி எவ்வளவு முன்தொகை செலுத்துகிறீர்களோ அந்த தொகைக்கான பதிவு கட்டணம் மற்றும் முத்திரைத்தாள் கட்டணத்தை செலுத்தி எவ்வளவு நாட்களுக்குள் மீதி முழு தொகையும் செலுத்துவது தயாராக இருக்கிறோமோ அதையும் அந்த ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டு கண்டிப்பாக கிரைய ஒப்பந்தத்தை பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்தால் மட்டுமே அந்த சொத்தின் மீது அந்த வாங்கிய நபருக்கு உரிமை ஏற்படும், அந்த சொத்திற்கு அவர் உரிமையாளராக முடியும். எதிர்காலத்தில் ஒரு சட்ட சிக்கல் வரும்பொழுது அந்த சொத்தை தான் ஏற்கனவே பதிந்து வைத்துள்ளதாக பதிவுத்துறையின் கீழ் அவருக்கு அவருடைய பெயரில் ஒரு வில்லங்கம் ஏற்படும். இந்த கிரைய ஒப்பந்தத்தில் பொதுவாக பெரும்பாலானோர் பதிவு செய்யப்படுவதில்லை. அந்த சொத்தை வாங்குவதாக ஒரு குறிப்பிட்ட பணத்தை முன்தொகையாக செலுத்திவிட்டு அதன் பிறகு அந்த பணத்தை மீட்கவும் முடியாமல், அந்த சொத்தை பதியவும் முடியாமல், நீதிமன்றத்திற்கு செல்லவும் முடியாமல் இந்த சொத்தை வாங்குவதற்காக முன்தொகையை செலுத்தியவர்கள் சட்ட சிக்கலுக்கு ஆளாகிறார்கள். ஏனென்றால் பதிவு செய்தால் மட்டுமே அந்த சொத்தின் மீது அவருக்கு ஒரு உரிமை ஏற்பட்டு அதன் அடிப்படையில் அந்த ஒப்பந்தத்தில் உள்ளதுபடி அந்த ஒப்பந்தத்தில் என்ன கூறியுள்ளார்களோ அந்த ஒப்பந்தத்தின்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி மீதி தொகையை செலுத்துவதற்கு தயாராக இருந்தால் நாம் நீதிமன்றம் மூலம் அந்த ஸ்பெசிபிக் பெர்ஃபார்மன்ஸ் எனப்படும் ஏற்றதை ஆற்றுக அந்த வழக்கு தாக்கல் செய்து நாம் அந்த சொத்தை பெற முடியும். ஒருவேளை பதிவு செய்யப்படவில்லை என்றால் நாம் அந்த தொகையை திரும்ப பெறுவதற்கோ அல்லது அந்த சொத்தை திரும்ப பெறுவதற்கோ எந்த விதமான முகாந்திரமும் இல்லாமல் போய்விடும். ஏனென்றால் பதிவு செய்யப்படாத ஒரு ஆவணமானது ஒரு வாய்மொழி சாட்சியாகவே செகண்டரி எவிடன்ஸ் எனப்படும் இரண்டாம் நிலை ஒரு ஆவணமாகவே கருதப்பட்டு அதனை நிரூபிப்பது யார் வழக்கு தொடுக்கிறார்களோ அவருக்கே அந்த பொறுப்பாகும். இந்த பதிவு செய்யப்படாத கிரைய ஒப்பந்தத்தின் சாதகம் அந்த சொத்தை விற்பவருக்கே சாதகமாக இருக்கும். ஏனென்றால் பதிவு செய்யப்படவில்லை என்றால் அந்த சொத்தை ஒருவேளை அந்த சொத்தின் மீது ஒரு விலையேற்றம் நடைபெறும் பொழுதோ அல்லது அந்த சொத்தை இன்னொருவர் அந்த சொத்தை அதிக விலைக்கு கேட்டாலோ அவர் ஏற்கனவே ஒப்பந்தம் செய்தவரிடம் கிரயம் செய்யாமல் புதிதாக அதிக விலைக்கு வாங்க தயாராக இருக்கும் நபரிடம் உடனடியாக விற்பனை ஆவணத்தை, அதாவது கிரயத்தை ஏற்படுத்தி விடுவார். ஏனென்றால் ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டவருக்கு அந்த சொத்தின் மீது எந்த விதமான உரிமையும் இருக்காது. அவர் பதிவு செய்யாமல் இருப்பதால் அது வில்லங்கத்திலும் வராது. எனவே இந்த சொத்தின் உரிமையாளர்கள் பெரும்பாலும் பதிவு செய்யாமல் ஒரு கிரைய ஒப்பந்தத்தை ஏற்படுத்தவே தயாராக இருப்பார்கள். ஆனால் சொத்தை வாங்குபவர்கள் கண்டிப்பாக கிரைய ஒப்பந்தத்தை பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்தால் மட்டுமே எதிர்காலத்தில் அந்த பணத்தை மீட்கவோ அல்லது மீதி பணத்தை செலுத்த தயாராக இருந்தால் அந்த சொத்தை மீட்கவோ முடியும். பதிவு செய்யாவிட்டால் அந்த சொத்தின் மீது விலையேற்றம் ஏற்பட்டாலோ அல்லது அந்த சொத்தை இன்னொருவர் மீண்டும் அதிக விலைக்கு கேட்டாலோ அந்த சொத்தின் உரிமையாளர்கள், இந்த புரொமோட்டர்கள் மற்றும் இந்த பில்டர்ஸ் ஏற்கனவே வாங்கிய அந்த முன்தொகையை திருப்பி செலுத்தாமல் புதிதாக வாங்க தயாராக இருக்கும் அந்த நபருக்கு அதிக விலைக்கு விற்றுவிட்டு பண மோசடி, கிரைய மோசடி இது போன்ற ஒரு குற்றச் செயலில் ஈடுபட்டு வருவார்கள். சட்டப்படி நாம் அவர்களை அந்த பணத்தை மீட்கவோ அல்லது அந்த சொத்தை மீட்கவோ முடியாமல் போய்விடும். ஏனென்றால் அந்த பணத்தை வாங்கியதற்காக அவர்கள் மீது மோசடி வழக்கு போட்டு அது வழக்கு நடந்து அதன் பிறகு அந்த பணத்தை மீட்பது பெரும் சட்ட சிக்கலுக்கு ஆளாக நேரிடும். எனவே ஒரு சொத்தை வாங்குவதற்கு தயாராக இருந்தால் பதிவு செய்யப்பட்ட கிரைய ஒப்பந்தத்தின் மீது பதிவு செய்து அதன் பிறகு பதிவு செய்யப்பட்ட கிரயம் செய்து அந்த சொத்தை இந்திய பதிவு சட்டம் மற்றும் முத்திரைத்தாள் சட்டத்தின்படி அந்த பதிவு கட்டணம் மற்றும் முத்திரைத்தாள் கட்டணத்தை செலுத்தி அந்த சொத்தை பெற வேண்டுமே தவிர பதிவு செய்யாமல் கிரைய ஒப்பந்தம் ஏற்படுத்துவதோ அல்லது பதிவு செய்யாமல் கிரயம் பெறுவதோ எதிர்காலத்தில் சட்ட சிக்கலை ஏற்படும். அந்த சொத்தின் மீது எந்த விதமான உரிமையும் ஏற்படாது. அந்த சொத்தை நாம் சுவாதீனத்தில் எடுக்க முடியாது. அந்த சொத்திற்கு உரிமையாளர் ஆகிவிட முடியாது. வருவாய்த்துறை ஆவணங்களில் நம்மளுடைய பெயரை பெயர் மாற்றம் செய்ய முடியாது. ஆகவே ஒரு சொத்தை நாம் பதிவு செய்யப்பட்ட கிரைய ஒப்பந்தத்தின் மூலம் முதலில் ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு அதன் பிறகு பதிவு செய்யப்பட்ட கிரைய ஆவணம் மூலம் அந்த சொத்தை பெற வேண்டும். மேலும் இந்த கிரைய ஒப்பந்தம் சம்பந்தமாக மற்றும் கிரயம் சம்பந்தமாக உங்களுக்கு சந்தேகம் ஏதும் இருந்தால் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், உங்களுக்கு பதில் அளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.